அருண் விஜய் நடிப்பில் அட்டகாசமான action movie Mission Chapter One உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை ஒட்டி இரண்டு பேருமே இரண்டு முக்கியமான நகர்வுகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க. அதற்கான சீக்ரெட் ஸ்கெட்சையும் போட்டிருக்காங்க. வொர்க் அவுட் ஆகுமா அந்த இரண்டு முக்கியமான இலக்கு நகர்வு? அந்த ரெண்டு பேர் யாருன்னா, ஒருவர் மு க ஸ்டாலின், மற்றொருவர் சீமான். நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்குழு கூட்டம் வர இன்றைக்கு அரங்கேறி இருக்கு. என்ன உத்திகளை வகுத்திருக்காங்க, எந்த வகையில அவங்க பயணிக்க போறாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இப்படி பல்வேறு தகவல்கள் இருக்கு இல்லைங்களா? இதனுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ஸ்கெட்ச் ஒர்க் அவுட் ஆகுமா ஸ்டாலினின் இரண்டு நகர்வுகள்? சென்னை நந்தம்பாக்கத்துல கடந்த ஜனவரி பதினொன்னு பனிரெண்டு இந்த இரண்டு தினங்களிலும் மிக பிரம்மாண்டமான அளவுல அயலக தமிழர் மாநாட்டை முன்னெடுத்திருக்காங்க தமிழ்நாடு அரசாங்கம். அதாவது வெளிநாட்டில் வாழுகின்ற தமிழ் சொந்தங்களுக்கான ஒரு மாநாடு அப்படின்னு இதை முன்னெடுத்திருக்காங்க. இதற்கு பின்னணியில அரசியல் ரீதியாக சில உத்திகள், சில திட்டங்கள், வியூகங்கள்னு எக்கச்சக்கமான சமாச்சாரங்கள், அரசியல் சமாச்சாரங்கள் இருக்குங்க. அதே நேரத்துல இந்த மாநாடு என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத சிறு தொகுப்பா பார்த்துடலாம். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா உலகமெங்கும் இருக்கக்கூடிய America, England, Dubai, Singapore, Malaysia, அப்புறம் அரபு நாடுகள், அப்புறம் பக்கத்துல இருக்கக்கூடிய இலங்கை அப்படின்னு கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு நாடுகள்ல இருந்து தமிழ் சொந்தங்கள் இந்த மாநாட்டுல வந்துட்டு பங்கெடுத்திருக்காங்க. நிறைய, அதாவது தமிழ்நாடு, தமிழ், தமிழர் பண்பாடு உள்ளிட்ட அந்த வரலாறு இதை எப்படி சர்வதேசம் எங்கும் கொண்டு போகணும், அங்கேயும் நம்ம வந்துட்டு எப்படி கிளை பரப்பணும் அப்படிங்கிறத மையப்பொருளாக பலரும் முன்னெடுத்தாங்க. அப்புறம் அயல் நாடுகள்ல தமிழர்கள் எந்தெந்த வகையில வந்துட்டு முன்னேற்றத்துக்கு, அந்த நாட்டுடைய முன்னேற்றத்துக்கும் பயனா இருந்திருக்காங்க. அதே போல அங்கிருந்து நம்முடைய சொந்த தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு எப்படி பங்களிப்பு செய்யறாங்க அப்படின்னு பதிவு செஞ்சாங்க. இப்ப அமெரிக்கால இருந்து வந்திருக்கக்கூடியவர்கள், சிக்காகோ அங்கிருந்தெல்லாம் வந்திருக்கக்கூடியவங்க, இங்க தமிழ்நாட்டுல புக் ஃபேர் மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, இங்க வந்து நம்முடைய வரலாறெல்லாம் நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே இடத்துல தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு. ஸோ இங்க இருந்து பாடத்திட்டங்களை அங்க நாங்க கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ அங்க வந்து தமிழ்நாட்டுடைய வரலாறு உள்ளிட்ட நம்ம பாடத்திட்டங்கள் மூலமாக அந்த வரலாற்றெல்லாம் நாங்க அங்க பதிவு செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா திருக்குறள் மாநாடு இது எல்லாமே அடுத்த கட்டமாக நாங்க இங்க சிக்காகோல முன்னெடுப்போம் அப்படின்னு சிலர் பதிவு செஞ்சிருந்தாங்க. அப்புறம் பார்த்தோம்னா வெளிநாட்டில் வாழுகின்ற, குறிப்பாக யூஎஸ்ல வாழுகின்ற தமிழ் பெண்கள் இருக்காங்க இல்லையா, இல்லத்தரசிகள், அவங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய சிரமங்கள் என்ன, அதாவது குடும்ப ரீதியாக சில விஷயங்கள், அங்க எப்படி முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கணும் உள்ளிட்ட பல விஷயங்களையும் அவங்க பதிவு செஞ்சிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா இங்க தமிழ்நாட்டுல மகளிருக்கான உரிமை தொகை மாதந்தோறும், அப்புறம் பெண் கல்விக்கான ஊக்கத்தொகைன்னு எக்கச்சக்கமாக பெண்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அவை எல்லாமே வெளிநாட்டில் வாழுகின்ற, குறிப்பா யூஎஸ்ல வாழுகின்ற பெண்களுக்கும் அதே போல நிறைய விஷயங்கள் வேணும், அதை நாங்க அங்க கொண்டு போக போறோம் அப்படின்னு பதிவு செஞ்சிருந்தாங்க. அதே நேரத்துல சர்வதேசம் எங்கும் நம்முடைய தமிழ் மொழி, வரலாறு, நம்முடைய வேர்கள் அவை எல்லாவற்றையும் அங்கு கொண்டு போவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் உதவியா இருக்கு. இன்னும் கூடுதலாக அவங்க கிட்ட இருந்தும் எதிர்பார்க்கிறோம். உலகமெங்கும் தமிழ் பரப்ப வேண்டும் அப்படிங்கிறது தான் அனைவருமே தங்களுடைய உரைகள்ல பதிவு செஞ்சிருந்தாங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் அரசியல் மேடைனாலே இன்னொன்னு தெரியும்ல, வழக்கம் போலவே கூடுதலாக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய புகழ் பாடுவதாகவும் இந்த மேடைகளும் சில விஷயங்கள் காட்சி தந்தது. தமிழ்நாடு அரசாங்கத்துடைய புகழ் பாடுவதாகவும் இருந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மைக் பிடித்த அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கொரோனா போன்ற காலங்கள்ல, அதுக்கப்புறம் இஸ்ரேல், பாலஸ்தீனம், உக்ரைன், ரஷ்யா இப்படியான அந்த போர்கள் நேரத்திலும் அங்க தமிழர்கள் பாதுகாப்பா இருக்க இங்க வருவதற்கான பல்வேறு விஷயங்களையும் நம்ம அரசாங்கம் முன்னெடுத்தாங்க. உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் பாதுகாப்புல தமிழ்நாடு அரசாங்கம் கூடுதல் கவனத்தோடவும் முனைப்போடவும் இருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்துட்டு பதிவு செஞ்சிருந்தாரு. இன்னொரு பக்கம் அமைச்சர் திரு பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவரு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் குறித்து, அதுல ஒளிரும் எதிர்காலம் குறித்து நிறைய விஷயங்களை முன்னெடுத்தாருங்க. அதாவது வாய்ப்புகள், சவால்கள் அதை ஒட்டி. அதன் தொடர்ச்சியாக தொழில்துறை அமைச்சரான திரு டி ஆர் பி ராஜா வணிகத்தில் தமிழர்கள் வாய்ப்பும் வளர்ச்சியும் அப்படிங்கிற தலைப்புல சில விஷயங்களை தீவிரமா முன்னெடுத்தாரு. உலகமெங்கும் தமிழர்கள் தொழில்துறையிலையும் சிறப்பா பங்களிப்பு செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பதிவு செஞ்சாரு. ஸோ டோட்டலாக வந்திருந்தவர்களும் சரி, இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களும் சரி பேசியது தமிழர்களுடைய பெருமிதத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க. இது பொதுவான விஷயம். சரி, இதற்கு பின்னாடி என்ன அரசியல் உத்திகள் இருக்கு அப்படின்னா, மிக சமீபத்துலதான் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை முன்னெடுத்தாங்க. இதே இடத்துல தமிழ்நாடு அரசாங்கம் கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஆறு லட்சம் கோடி ரூபாய் அளவுல முதலீடுகளை ஈர்த்தோம் அப்படின்னும் சொன்னாங்க. அதற்கடுத்து தற்போது அயலக தமிழர் மாநாட்டையும் முன்னெடுத்திருக்காங்க. இதன் மூலமாக உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களோடு ஒரு நெருக்கமான உறவு, உலக தமிழர்களுக்காக பாடுபடுகின்ற ஒரு அரசாங்கமாக திமுக அரசாங்கம் இருக்கும். அங்க எல்லா நாடுகள்லையும் தமிழர்களுக்கு வாய்ப்பு உருவாக்கி தருவதன் மூலமாக அங்கு ஏற்படுகின்ற அந்த வளர்ச்சி அது ஒரு பாசிட்டிவ் இமேஜாக திமுக அரசாங்கத்துக்கு கிடைக்கும். இன்னொரு பக்கம் உலக முதலீடுகளை இங்க தமிழ்நாட்டின் பக்கம் திருப்புவதன் மூலமாக தமிழ்நாட்டை கூடுதலாக வளர்ச்சியை நோக்கி கொண்டு போக முடியும். அந்த வளர்ச்சியையும் திமுகவுக்கான ஒரு பாசிட்டிவ் இமேஜாக மாற்றுவது, அதாவது மாநிலத்துடைய வளர்ச்சிக்காகவும் பாடுபடுகின்றோம், அதே நேரத்துல உலக தமிழர்களுடைய பாதுகாப்பு அவங்களுடைய வளர்ச்சிக்காகவும் நாங்க பாடுபட்டு கொண்டிருக்கோம். இதன் மூலமாக திமுக தான் தமிழர்களுக்கான ஒரு கட்சி, தமிழர்களுக்கான ஒரு ஆட்சி அப்படிங்கிறத இந்த பொங்கல் நேரத்திலும் நிறுவுறாங்க. இன்னொரு பக்கம் பொங்கல்னு ஒண்ணு நினைவுக்கு வருது, ஆயிரம் ரூபாய் அஹ், பரிசு தொகை, அப்புறம் பொங்கலுக்கான அந்த பொருட்கள், சர்க்கரை, இந்த மூன்றையும் கனெக்ட் செய்து தங்களுடைய இயல்பான அந்த தமிழர் பெருமிதம் அப்படிங்கிற அந்த அடையாளத்தோடு இணைத்து அடுத்தடுத்த மாதங்களை தங்களுடைய அரசியல் பயணத்தை தீவிரப்படுத்துறாங்க. சர்வதேசம், இங்க கிளைமட்ட அளவுல இருக்கக்கூடிய தமிழர்கள் ரெண்டு பேரையும் இணைத்து அதை வாக்குகளாகவும் திருப்பக்கூடிய ஒரு உத்தியாகவும் இந்த இரண்டு நகர்வுகளை முன்னெடுத்திருக்காங்க. எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது இலக்கை பூர்த்தி செய்யும் அப்படின்னு நம்பிக்கையோடு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். Mission one crore target A D M K attack D M K, SEEMAN-இன் சீக்ரெட் அஜெண்டா. ஏற்கனவே மழை வெள்ள பாதிப்புகள் வந்ததால தள்ளி போடப்பட்டு தற்போது ஜனவரி பதிமூணாம் தேதி இன்றைக்கு சென்னை பூந்தமல்லியில ஸ்ரீவாரு வெங்கடாசலபதி பேலஸ்ல நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்குழு கூட்டமும் அரங்கேறியதுங்க. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள், முக்கிய நிர்வாகிகள் உள்ளிட்ட பலருமே நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்குழுவுல திரண்டிருந்தாங்க. இதற்கான ஏற்பாடுகள்லாம் முன்கூட்டியே வந்துட்டு செஞ்சிருந்தாங்க. இதுல சில முக்கியமான முடிவுகள் இந்த பொதுக்குழுவிலையும் எடுத்திருந்தாங்க. அதை கடந்து உள்ளுக்குள்ளார என்னென்ன விஷயங்கள்லாம் பிரதானமாக ஓடியது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய தம்பி தங்கைகள் அவங்க கிட்ட சோர்சஸ் கிட்ட சில விஷயங்களை கேட்டிருந்தோம். முக்கியமாக வருகின்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவது, நாற்பதுக்கு நாற்பது தொகுதியிலையும் வெற்றி பெறுவது, இது பொதுவாக எல்லோருடைய டார்கெட்டா இருக்கும். அதே நேரத்துல இந்த தேர்தல்ல நாங்கள் முன்பை விட அதிக அளவுல வாக்குகளை பெறணும், இன்னும் சொல்ல போனா ஒரு கோடி வாக்குகள், இதுதான் எங்களுடைய முதன்மையான டார்கெட் மிஷன் அப்படின்னு சொன்னா மிகை கிடையாதுங்க. அதற்கு கிளை கட்டமைப்பை வலுப்படுத்தணும். ஸோ அதை நோக்கி வேகமாக பயணத்தை செய்யுங்க. ஏ பி சி, அதாவது நகரம், டவுனு, ப பஞ்சாயத்து, கிராமம் உள்ளிட்ட எல்லா பகுதிகளிலையும் கிளை அளவுல சீரான வளர்ச்சி இருக்கணும். இதற்கடுத்து அதாவது அந்த பனிரெண்டு விழுக்காடு வாக்கு வங்கியை உறுதிப்படுத்தணும், அதை இன்னும் அதிகப்படுத்தணும். இதுல மிக முக்கியமாக நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பெறுகின்ற இந்த வாக்குகள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நமக்கு மிகப்பெரிய அளவுல கை கொடுக்கும். அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிறைய எம்எல்ஏக்களை பெறணும் அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை நமக்கான ஒரு தேர்வாக எடுத்துக்கிட்டு தீவிரமாக களமாடணும் அப்படின்னு ஏற்கனவே எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான அண்ணன் திரு சீமான் வந்துட்டு கட்டளையிட்டிருக்காரு. ஸோ அந்த விஷயங்களை தீவிரமாக முன்னெடுக்கிறோம். இதுல முக்கியமாக அதிமுக எதிர்கட்சியாக இன்னைக்கு இருக்கிறாங்க, அவங்களுடைய இடத்தை நாம் தமிழர் பெறணும். அப்ப ஆளுங்கட்சியான திமுக அவர்களை அட்டாக் செஞ்சு அவர்களுடைய தவறுகளை அம்பலப்படுத்தி மக்கள்கிட்ட வந்துட்டு நம்முடைய அரசியலை தீவிரப்படுத்தணும். அந்த பிரதானமான எதிர்கட்சி அப்படிங்கிற அந்த இரண்டாம் இடம் நமக்கு வந்துட்டு இந்த தேர்தலையே கிடைக்கும். ஸோ நம்முடைய டார்கெட்டுங்கிறது இரண்டாம் இடமான அதிமுகவுடைய இடம். அந்த இடத்தை பிடித்து அடுத்து வலுவான ஆளுங்கட்சியாகவும் நம்ம மாற எக்கச்சக்கமான வழிகாட்டல்கள், விருப்பங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களையும் பகிர்ந்திருக்காங்க அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் நம்ம கிட்ட பகிர்ந்திருக்காங்க நாம் தமிழர் கட்சியுடைய முக்கியமான நிர்வாகிகள்.
மேற்கொண்ட கூடுதல் தகவல்களை நம்ம அடுத்தடுத்த காணொலிகள்ல விரிவாக பார்க்கலாம். ஆனா ஒண்ணு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வலிமையான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியும் துடியா துடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சிக்க முடியுது. இன்னொரு பக்கம் ஆளும் திமுகவும் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறணும் அப்படின்னு வியூகத்தை வகுத்திருக்காங்க. இவர்களுடைய வியூகங்களை எதை ஏற்றுக்கொள்வார்கள், எதை வந்துட்டு கொண்டாட போறாங்க அப்படிங்கிறது எல்லாமே மக்கள் மனங்களில் இருக்கக்கூடிய அழகான மர்மம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. பார்ப்போம் பொறுத்திருந்து. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. வெள்ளிக்கிழமை நேற்று இரவு மட்டுமே பார்த்தோம்னா ஒட்டுமொத்தமான சென்னையுமே எல்லா பக்கமும் அப்படியே மின் ஒளியாக இருந்தது. சாலை முழுக்கவே அவ்வளோ பரபரப்பு புரிஞ்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்கள் ஒரு நீண்ட நெடிய வந்துட்டு பொங்கல் விடுமுறை இல்லையா, அதனால சொந்த ஊருக்காக எக்கச்சக்கமாக மக்கள் இங்க சார சாரையா வந்துட்டு தங்களுடைய பயணத்தை தொடர்ந்திருந்தாங்க. அஹ் இங்க வந்திருக்கிற செய்திகள்லாம் பார்த்தோம்னா பேருந்து நிலையத்துல இருந்து மட்டுமே கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் பேருக்கு மேல வந்துட்டு சென்னையில இருந்து தங்களுடைய சொந்த ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்னும் பார்க்க முடிஞ்சது. அப்புறம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், இன்னொரு பக்கம் கோயம்பேடு, எல்லா இடங்கள்லயும் மனித கூட்டமாகவே இருந்தாங்க. அப்புறம் தொடர்வண்டி நிலையங்கள்ல ரிசர்வேஷன்லாம் கிடைக்காததால முண்டி அடிச்சுக்கிட்டு ஜன்னல் வழியாக போயிட்டெல்லாம் வந்து சீட் பிடிச்சு எவ்வளவுதான் போக்குவரத்துகள், பேருந்துகள், தொடர்வண்டிகள் ஏற்படுத்தி கொடுத்தாலும் அதை விட அதிக தேவைகள் இருக்கு அப்படிங்கிறதையும் மக்கள் இப்படி கஷ்டப்பட்டு தங்களுடைய சொந்த ஊருக்கு போறாங்க இல்லையா, இந்த பயணத்தின் போது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. எதிர்காலத்துல இன்னும் கூடுதலாக வசதி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கலாம் அப்படின்னு நம்பலாம். எனிவே பெரும்பாலானவங்க தங்களுடைய சொந்த ஊருக்கு திரும்பி இருக்காங்க. அஹ் தஞ்சாவூர், கும்பகோணம், மன்னார்குடி இப்படியான டெல்டா மாவட்டங்களுக்கு போறவங்களே நமக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க, நைட்டு எட்டரைக்கு வந்துட்டு கார் எடுத்தாங்களாமா, அஹ் காலையில வந்துட்டு எட்டு மணியோ ஒன்பது மணிக்கோ தான் போனாங்களாமா. அந்த அளவுக்கு வந்துட்டு வழி நெடுக போக்குவரத்து நெரிசலும் இருந்திருக்கு. பத்திரமாக பயணங்கள் இருக்கட்டும். இந்த பொங்கல் ஒட்டுமொத்தமான மக்களுக்குமே புத்துணர்ச்சியும் புதிய வழிகாட்டக்கூடிய பொங்கலா இருக்கட்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்முடைய வழி பெயின் எல்லாம் போய் புதிய வழி, அற்புதமான ஒரு வழி கிடைக்கட்டும். அனைவருக்கும் இனிய இனிய தமிழர் திருநாள், உழவர் திருநாள், பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். செம்மையா கொண்டாடுவோம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். அதுதான் நம்முடைய தமிழ் அறம் கூட. நன்றி, வணக்கம்.
இயக்குனர் விஜய் இயக்கத்தில் அருண் விஜயின் அட்டகாசமான ஆக்ஷனில் எமி ஜாக்சன், நிமிஷா, பரத் மற்றும் பலரின் அசத்தலான நடிப்பில் மிஷன் சாப்டர் ஒன் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.